ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்குது. அதாவது நம்ம தீபம் பற்ற விளக்கு ஏற்றுறோம் பார்த்தீங்களா? விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அந்த திரியை வந்து என்ன பண்ணுறது லாஸ்ட்டாக, அந்த மாதிரி ஒரு டவுட்டும், அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த எண்ணெயை நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எல்லாருக்குமே இருக்குது. அதாவது பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு சில பேர் டெய்லியும் நம்ம விளக்கு ஏற்றும்போது புது புது திரியாக போட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக அப்படிலாம் செய்யணுங்கிற ஒரு கட்டாயமே இல்லை. நம்ம டெய்லியும் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு இதே தவிர, மற்றபடி அந்த திரியை வந்து நம்ம டெய்லியும் புதுசு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. என்ன இது அப்படின்னா, திரி மட்டும் நம்ம ஒரு திரியாக போடக்கூடாது, ரெண்டு திரி சேர்த்து தான் கண்டிப்பாக போட்டு விளக்கு வந்து நம்ம ஏற்ற வேண்டும். சரி, அந்த விளக்கு ஏற்றியதுக்கப்புறம் லாஸ்ட்டு அந்த மீதி இருக்கிற அந்த திரியை நம்ம அடுத்த நாள் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது அந்த குத்து விளக்கு விளக்குவோம் பார்த்தீங்களா? விளக்குற அன்னைக்கு மட்டும் அந்த திரியை வந்து எடுத்து ஏதோ கால்படாத இடத்துல லைட்டாக சின்னதாக ஒரு குழி நோண்டி அதுக்குள்ளே அந்த மண்ணுக்குள்ளேயாவது முக்கி வச்சுருங்க. இல்லைன்னா யாரும் கால் மீதி படாத இடத்துல போடுங்க. டஸ்ட்பின்னில் மட்டும் போடுறத அவாய்ட் பண்ணிடுங்க, அதில் போடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம விளக்கு விளக்கிட்டு அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு பூ அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு புதுசாக திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். சரி, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு டவுட் எல்லாத்துக்கும் என்னதுன்னா, அந்த எண்ணெயை வந்து நம்ம டெய்லி மாற்றணுமா அப்படிங்கிறது. அதுலேயும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம விளக்கு டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் நம்ம பற்ற வச்சுட்டு அந்த விளக்கை நம்ம குளிர வச்சிடுறோம். மீதி இருக்கிற எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் அதே எண்ணெயும் அதே திரியை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து நாளைக்கு விளக்கு விளக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெய் வேணால் லாஸ்ட் வரைக்கும் எரியிற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து விளக்க குளிர வச்சிடலாம். சப்போஸ் அதுலேயும் எண்ணெய் மீதி இருந்துச்சுன்னா நம்ம கால் படாத இடத்துல, அதாவது சிங்க்கில் கூட இதை வந்து என்ன செஞ்சுருங்க, அதை ஊற்றி விட்டுட்டு எல்லாருமே ஊற்றி விட்டுட்டு விளக்கிடுங்க. எல்லாருமே இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு தான் வச்சுருக்கோம். அதில் ஜாஸ்தியாக எண்ணெய் எதுவுமே மீதி ஆகாது, கொஞ்சம் தான் இருக்கும். அதை வந்து பார்த்துடுங்க. அதனால் நம்ம டெய்லியும் புது திரி போடணும், புது எண்ணெய் ஊற்றி தான் விளக்கேற்றணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நம்ம மனசுக்கு எது நம்ம முழு மனசோடு நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம முழு மரியாதையோடு முழு மனசோடு அந்த விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வழிபட்டு வந்தோன்னா நம்ம குடும்பமும் நம்ம பிள்ளைங்களும் எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருப்போம். வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழலாம். நம்ம வீட்லேயும் மகிழ்ச்சி எந்நாளும் பெருகி கொண்டே இருக்கும். புது திரி தான் போடணுங்கிறதில்ல, விளக்கு ஏற்றும்போது மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷமாவது கடவுளிடம் முறையிடுங்க. வாழ்க்கை நன்றாக அமையும்.